புனித மத்தேயு இயேசுவின் 12 திருத்தூதர்களில் ஒருவரும் 4 நற்செய்தியாளர்களில் ஒருவரும். அவர் கப்பர்நாகுமில் சுங்கச்சாவடியில் வரி வசூலிப்பவராக வேலை பார்த்தார். அந்த வேலை காரணமாக யூத மக்கள் அவரை ஒதுக்கப்பட்டவராக கருதினார்கள். கிரேக்கமும் அரமேயமும் அவருக்கு தெரிந்திருந்தது. இயேசு அங்கே வந்து மத்தேயுவை சீடராக அழைத்தார். ஒரு வார்த்தை, என்னை பின்தொடர். அந்த சொல் மத்தேயுவின் இதயத்தை உருக்கியது. அவர் உடனே எல்லாவற்றையும் விட்டு இயேசுவின் சீடராக ஆனார். ஒரு நாள் அவர் இயேசுவுக்கு விருந்தளித்தார். அவரது வீட்டில் விருந்து வைத்தார். அங்கு பாவிகளும் வரி தண்டுபவர்களும் இருந்தனர். இதைக் கண்டு பரிசேயர்கள் குற்றம் சாட்டிய போது இயேசு சொன்னார், நேர்மையானவர்களை அழைக்கவில்லை, பாவிகளைத்தான் அழைக்க வந்தேன். பின்னர் அவர் இயேசுவின் வாழ்வை எழுதினார். மத்தேயு நற்செய்தி. ஏன் கிரேக்கத்தில் எழுதினார்? மத்தேயு முதலில் யூதர்களுக்காக எழுதினாலும் அந்த காலத்தில் கிரேக்கம் ரோம பேரரசின் புதுமொழி. எல்லா தேச மக்களுக்கும் சுவிசேஷம் சென்றடைய அது கிரேக்கத்தில் எழுதப்பட்டது. இன்றும் நம்மிடமுள்ள பதிப்பு கிரேக்கம்தான். பின்னர் மத்தேயு எத்தியோப்பியா, மாசிதோனியா, பெர்சியா போன்ற நாடுகளில் சுவிசேஷம் அறிவித்தார். கத்தோலிக்க மரபுப்படி அவர் எத்தியோப்பியாவில் வாளால் கொல்லப்பட்டு இரத்த சாட்சியாக ஆனார். இன்றும் அவர் கணக்காளர்கள், வங்கிப் பணியாளர்கள், நூலகர்கள், பங்குதாரர்கள், சுங்க அதிகாரிகளின் பாதுகாவலராக மதிக்கப்படுகிறார். மத்தேயுவின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம்: நம் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் தேவன் அழைக்கும்போது நம்மை உலகுக்கு ஒளியாக மாற்றுவார்.